நம்ம இன்றைக்கி வந்து காஞ்ச மொச்சையில் கிரேவி வைக்க போகிறோம். அதுக்கு நம்ம நனைய போட்டுருவோம். நம்ம காலையில் வைக்கிறோம்னா நைட்டே நனைய போட்டுறணும். நம்ம வந்து சாயங்காலம் வைக்கிறோம் அப்படின்னா, சப்பாத்தி பூரிக்கு இது வைக்கிறோம் அப்படின்னா நம்ம காலையில் நனைய போட்டுறணும். எப்படியும் 6-7 மணி நேரம் நனையணும். இப்போ நம்ம போட்டிருக்கோம். தண்ணி நிறையா ஊற்றி வச்சுருவோம். இது ஃபுல்லாக நனைஞ்சி நிறையா வந்திருக்கும். இப்போ நம்ம வந்து காலையில் செய்கிறதுக்கு நைட்டில் நம்ம நனைய போட்டிருக்கோம். நல்லா நனையட்டும், காலைல பார்ப்போம். நம்ம வெள்ளை மொச்சை வாங்கி நனைய வச்சுருந்தோம். அதை இப்போ வந்து நம்ம அவிய வைப்போம் குக்கரில் போட்டு. ராத்திரி பூரா நனைஞ்சிச்சு. நம்ம காலையில் எடுத்து குக்கரில் போட்டு நம்ம வேக வைக்க போகிறோம். ரொம்ப வேக வச்சிடக்கூடாது, 2 விசில் வச்சா போதும். 3-4 விசில் வச்சிட்டோம்னா ரொம்ப குழஞ்சி போயிடும். இதை வந்து நம்ம ஒரு 2 விசில் வச்சு அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். ஒரு 1/4 மணி நேரம் கழித்து நம்ம திறக்கலாம். நல்லா கரெக்டாக வெந்திருக்கும். நம்ம ரொம்ப வேக வச்சிட்டோம் அப்படின்னா அப்படியே ஒரு மாதிரி தைலம் மாதிரி ஆயிரும். நம்ம மொச்சப்பயிர் நனைய வச்சு அவிய வச்சுருக்கோம். இப்போ 2 விசில் வச்சாச்சு. ஒரு 1/4 மணி நேரம் அப்படியே இருந்துச்சு. இப்போ எடுத்துகிட்டு பார்ப்போம். நல்லா வந்துருச்சு. இதை விட நமக்கு குழையா வந்துச்சுன்னா நம்ம கிரேவி வைக்கும்போது ரொம்ப கொச கொசன்னு போயிடும். இப்போ தண்ணியை வடித்து வச்சுருவோம். நம்ம பாத்திரத்தை காய வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். இப்போ கடுகு போட்டுக்கிடுவோம். 2-3 உளுந்து போடுவோம். கடுகும் உளுந்தும் நல்லா வெடிச்சிருச்சு. இப்போ வந்து வெங்காயம் போடுவோம். வெங்காயம் வந்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கணும். இப்போ நம்ம கொஞ்சம் கருவேப்பிலை போடுவோம். வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வந்து கண்ணாடி பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ வந்து நம்ம தக்காளியை போடுவோம். இப்போ நம்ம வந்து மொச்சை பயிருக்கு எந்த அளவுக்கு தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுக்கிடுவோம். கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி போட்டுக்கிடுவோம். இது நல்லா ஓரளவு தக்காளி வதங்குற அளவுக்கு வதக்கிக்கிடுவோம். இதுக்கு காரத்துக்கு தனி மிளகாய் பொடி போடுவோம். இது வந்து வீட்டு குழம்பு பொடி.
அடுப்பை கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிடுவோம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கிக்கிட்டு இருக்கு. இப்போ வந்து நம்ம கறி மசாலா பொடி போடுவோம். இப்போ நல்லா அதை வந்து வதக்கி விட்டுக்கிறணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். இதான் அந்த நனைய போட்டு அவிய வச்சோம்ல வெள்ளை மொச்சை, காஞ்ச மொச்சை, அதுக்கு வந்து மசாலா வந்து இதுதான். நம்ம வேறு எதுவும் போட போகிறதில்ல. தேங்காய் அதெல்லாம் அரைச்சி ஊற்றினோம்னா ரொம்ப கெட்டி ஆயிரும். அதனால் இது நல்லா கொதித்து வரட்டும். நல்லா இது கொதித்து வேகணும். நமக்கு மசாலா வந்து இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வத்தி வருது. தக்காளி வெங்காயம் எல்லாமே வெந்துருச்சு. ஆனால் ஓரளவுக்கு வெங்காயம் வந்து வேகாமல் இருந்தால் அதையும் எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ வந்து நமக்கு மசாலா வாடை போயிடுச்சு நல்லா. இப்போ பச்சை மொச்சையை போட்டுருவோம். நம்ம அதை வந்து அவிச்சு வடிகட்டி வச்சுருக்குறோம். நம்ம அதை வந்து வடிகட்டினா தண்ணி ரொம்ப வாடை வரும். தண்ணியோட போட்டுறக்கூடாது. தண்ணியை நல்லா வடிகட்டி எடுத்துடணும். இது நான் மசாலா பொடி வந்து இந்த அளவுக்கு போடாமல் கொஞ்சம் வெங்காயம் மட்டும் அதிகமாக போட்டு நம்ம வச்சோம்னா நம்ம சாயங்கால நேரத்தில் டீ காப்பி குடிக்கும்போது இதை எடுத்து வச்சு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ நான் வந்து செய்கிறது குழம்புக்கு, சாம்பாருக்கு தொட்டுக்கிறதுக்காக நான் வச்சுக்கிட்டு இருக்கேன். சாம்பாருக்கெலாம் இப்படி வச்சோம்னா சூப்பராக இருக்கும். நம்ம ஒரு நேரம் வச்சோம்னா 2 நேரம் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நம்ம 2 விசில் தான் விட்டோம். ஒரு 1/4 மணி நேரம் குக்கரை அடுப்பை ஆஃப் பண்ணி போட்டேன். பயிர் நல்லா சூப்பராகவே வெந்திருக்கு. நல்லா வெந்திருக்கு பூ மாதிரி. ஏன்னா இதை விட நமக்கு வந்து குழையா வந்துருச்சு அப்படின்னா எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காது. வாயில் போட்ட உடனே அப்படி கரைஞ்சிடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தான் அவங்க மென்று சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். இப்படி மசாலா பிடிச்சிருந்தாலே போதும் நமக்கு. வந்து நான் பயிர் நிறையா போட்டிருக்கிறதுனால நான் மசாலா கம்மியாக தான் போட்டிருக்கேன். தக்காளி வெங்காயமெல்லாம். நீங்கள் பயிர் கொஞ்சமாக போட்டீங்க அப்படின்னா வெங்காயம் நிறையா போடுங்க. பெரிய வெங்காயம் நிறையா போட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். தக்காளி கூட போடணும்னு அவசியம் இல்லை. நமக்கு வந்து கிரேவி நிறையா வேணுங்கிறதுக்காக நான் தக்காளி போட்டிருக்கேன். இல்லைன்னா நம்ம தக்காளி போடாமலே வைக்கலாம். அது ஒரு நல்லா வித்தியாசமாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றது. இது சுருக்குன்னு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான், கிரேவி நிறையா வேணுங்கிறதுக்காக நான் வந்து மசாலா பொடி எல்லாமே போட்டு வச்சுருக்கேன். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
அடுப்பை வந்து நான் குறைச்சி வச்சுருக்கேன். இன்னும் ஒரு 2 நிமிஷம் கழித்து இந்த மசாலா எல்லாமே இந்த பயரில் வந்து ஒட்டின உடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இந்த மாதிரி நீங்களும் வந்து வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இது மொச்சையிலேயே பல வகை இருக்குது, 4-5 வகை இருக்குது. இது வந்து வெள்ளை மொச்சை, போர் மொச்சைன்னு ஒன்று இருக்கும். இன்னொரு மொச்சை வந்து சிலோன் மொச்சைன்னு சொல்லுவாங்க, ரெங்கோன் மொச்சைன்னு. அது வந்து வரி வரியாக இருக்கும். மொச்சை பயிர் கருப்பு பயிர் இருக்கும். நமக்கு கருப்பு பயிர் இதுகளை விட இந்த மாதிரி கூட்டு வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மொச்சை தான் நல்லாயிருக்கும். இந்த கருப்பு அந்த வரி போட்ட வரி மொச்சை இதெல்லாம் போட்டோம்னா அது ஒரு டேஸ்ட்டில் இருக்கும். அது காய் போட்டு வச்சா கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சோம்னா அந்த குழம்புக்கு அந்த மொச்சை நல்லாயிருக்கும். இது வந்து வறுத்து நம்ம போட்டு குக்கரில் வேக வைக்கணும். நான் வந்து வறுக்காமல் நனைய போட்டேன். நனைய வச்சோம்னா நமக்கு இது வந்து ஒரு விசில் 2 விசிலில் வெந்துடும். நம்ம அந்த வறுத்து நம்ம வேக வைக்கிறது ஒரு அரை மணி நேரமாவது வேக வைக்கணும் குக்கரில். ரொம்ப நேரம் வேகும். மொச்சை வந்து வேகிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். இந்த நனைய போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா சீக்கிரத்துலேயே நம்ம வச்சு விட்றலாம். இந்த மாதிரி நீங்களும் வச்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கி விட்ருங்க.